இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹிந்துவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம சாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர், ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர். உண்மையிலே நேற்று என் வாழ்க்கையிலேயே நான் எதிர்பார்க்காத விஷயம் நடந்துருச்சு. நான் எப்பயுமே ரொம்ப அலர்ட்டாக இருப்பேன். ஆண்டாள் அகாடமி கிளாஸுக்கு வந்திருக்காங்க, ரொம்ப சூப்பராக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நேற்று மூணாவது பயிற்சி வகுப்பு, அதாவது கிளாஸ் 2ல் மூணாவது டே ரொம்ப சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. நைட்டு மணி வந்த ஸ்டூடெண்ட்லாம் அனுப்பையில் மணி 11:30 ஆயிடுச்சு. கார் போட்டு அனுப்பிச்சோம். எங்கள் கூட இருக்கிறவன் என்ன பண்ணிட்டான்னா, அவங்கள அனுப்பங்காட்டி முன்னாடியே போயிட்டான். அப்போ நம்மளை நம்பி பெண்கள் வர்றாங்க, அந்த பெண்களுக்கு எப்படி நம்ம பாதுகாப்பு தருது, இதுதான் சொக்குட்ட பிடிச்ச குணமே. இப்போ நம்ம வர்றாங்க, நம்மளை நம்பி வர்றாங்க, அவங்கள எப்படி வழி அனுப்பணும் அப்படிங்கிற விஷயம். நானும் சத்த குழம்பி போயிட்டேன். உடனே என் டிரைவரை நிப்பாட்டிட்டு வண்டி எடுத்து சாய் சிவா வண்டியை எடுத்துட்டு கொண்டு போய் சாய் சிவா வண்டியில் கொண்டு போய் விட சொல்லிட்டாங்க. அதாவது திண்டுக்கல்ல, சேலத்தில், நாமக்கல்ல அப்படின்னு கொண்டு போய் எல்லாத்தையும் அங்கங்கே இறக்கி விட்டு வண்டி திருச்சிக்கு போயிடுச்சு. நான் சொல்கிற விஷயந்தான், நம்ம நம்பி வந்திருக்கவங்கள என்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நான் சொல்கிற விஷயத்தில் 100% நம்ம அவங்களுக்காக கேர் எடுத்துக்கணும். அது இல்லாமல் ஒரு சின்ன விஷயம் நடந்துருச்சு, நானும் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நேற்று வந்து சனிக்கிழமை ஆக்சுவலாகவே நான்வெஜ் வாங்கி தரட்டுமான்னு கேட்டார். நான் சொல்லிட்டேன், நீங்கள் என்னைக்கு வேணாலும் வாங்கி கொடுங்க, ஆனால் சனிக்கிழமை மட்டும் நான் வாங்கி தர மாட்டேன், கோச்சிக்காதீங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். ஏன்டா அப்படி சொல்கிற அப்படின்னாரு. நமக்கு சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், நாங்கள் பெருமாள் சாமி கும்பிட்ற ஆள், அப்போலேருந்தே எங்களுக்கு ஒரு பெரிய பழக்கமாக போயிடுச்சு, அதனால் நாங்கள் சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு. ஓஹோ அப்படியா அப்படின்ட்டு கலாய் கலாய்னு கலாச்சு துப்பிட்டாரு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி விஷயம் நடக்கும், இந்த மாதிரி செம்ம வாட்டு. நிச்சயமா கிளாஸ் ரொம்ப சூப்பராக புரிஞ்சு மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆண்டாள் வாச அகாடமியில் நிச்சயமாக நீங்கள் பயிற்சி வகுப்பு கற்றுக்கணும். நான் உண்மையாக பேசுகிறேன், பரிகாரங்கள்லாம் எங்கேயும் கிடையாது. சார் நேற்று என்ன சார் சொன்னீங்க, இன்றைக்கி தான் சொல்லுங்கள் சார் புதுசாக அப்படின்னா, நான் கார் நிப்பாட்டுறதை பற்றி இன்றைக்கி ஆக்சுவலாக பேச போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன அப்டேட் கொடுக்குறேன். மணி ஒர்க் ஷாப் நடக்க போகுது லெவல் 1. அது மே 18ஆம் தேதி. ரொம்ப சூப்பராக இருக்கும், அமேசிங்காக இருக்கும். சொக்க நான் என்ன பண்ணேன், கோட் ஷூட் போட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நான் ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கேன். பார்ப்போம், நடக்கும் நல்லது. நிச்சயமாக நண்பர்களுக்குள்ள ஒரு மன வருத்தம், நான் இங்கேருந்து வேலை பார்க்காம டூர் சுற்றிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு என் நண்பருக்கு வந்து ஒரே கலாச்சி துப்புறாரு என்னைய. நான் எப்பயுமே நான் சொன்னேன் என் அண்ணன்ட்ட, யார் பற்றியும் நான் கேட்க மாட்டேன், நான் எந்த குரூப்பும் இல்லை, நீ என்னைய குரூப்பெல்லாம் விட்டு எல்லாத்தையும் வெளியே எடுத்துரு, நான் உன் பேச்சை கேட்பேன், நீ சொல்கிற வேலையை செய்வேன், அவ்வளோதானே ஒழியனா நீங்கள் வந்து நான் வந்து ஜே டூரிசத்தில் இருக்கேன், அந்த டூரிசத்தில் இருக்கேன், இது எந்த டூரிசமும் எனக்கு வேணாண்ணா அப்படின்னு சொல்லி முந்தானத்தை ஜே டூரிசம் விட்டு வெளியே வந்துட்டேன். ஆக்சுவலாகவே குரூப் விட்டு நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டோம். ஒரு ஸ்டேஜுக்கு போனதுனால இப்போ என்னுடைய தோழி என்ன சொல்கிறா அப்படின்னா, என்ன சந்தேகப்படுற மாதிரியே ஆகிப்போச்சு. நீங்கள் டூர் போயிட்டு அங்கே சுற்றுறீங்க இங்கே சுற்றுறீங்கன்னு. நான் சொல்லிட்டேன் டூரே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று ஆக்சுவலாக முந்தா நேற்று ஜே டூரிசத்தை விட்டு வெளியே வந்துட்டேன். ஏன்னா முந்தா நேற்று தான் அவன் என்கிட்ட சொன்னான், மனசை விட்டு மனசு ரொம்ப வலிச்சிச்சு. இப்போ நம்மளை நம்பி ஒருத்தன் அவன் வந்து சொல்கிறதுக்காக ஃபீல் பண்ணுறான் அப்படிங்கிற நம்ம வந்து ஏன் போய் டூரிசம் நமக்கு தேவையா அப்படிங்கிற முடிவில் ஜே டூரிசம் விட்டு குரூப் விட்டு வெளியே வந்துட்டேன். யாரோ பண்ணிட்டு போகிறாங்க, நமக்கே தேவையில்ல. ஒரு ஆளை உஜ்ஜயினிக்கு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு வந்துட்டு கடைசியாக என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க போய் கைலை சரியில்லைன்னு போய் சொல்கிறாங்க. இன்னொரு ஆள் வந்து ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. இந்த ஜே டூரிசத்தில் இருக்க தலைவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிச்சயமாக யார் சொன்னாங்களோ யார் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அவங்கள்ட்ட போய் கேட்கணுங்கிற ஒரு சின்ன சாதாரண விஷயம் கூடயும் தெரியல. எதாக இருந்தாலும் எல்லாத்தையும் சொக்குட்டு எடுத்துகிட்டு போகிறது. நான் எந்த விஷயமே சொக்குட்டு எடுத்துகிட்டு போக மாட்டேன். மனோகரை வந்து அண்ணன் சத்தம் போட்டாங்க, நான் சாமர்த்தியமாக மனோகரை உள்ளே சேர்த்தேன். அதே மாதிரி சாய் சிவா இருக்காப்புல, ரகு இருக்காப்புல, ரெண்டு பேர்த்தையும் குரூப் விட்டே வெளியே எடுத்தாங்க. மனோகரை குரூப் விட்டு எடுத்தாங்க. நான் உண்மையாலும் சேர்த்து விட்டேன். நான் அவ்வளோதான். நான் எப்பயுமே நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைப்பேன். நான் யாரையுமே புறம் சொல்ல மாட்டேன், புறம் பேச மாட்டேன். என் ஃப்ரெண்டு வந்து என்னை வந்து நீ டூர் போகிற, நீ ரூம் போட்டிருக்க, அங்கிற இங்கிற அப்படின்னோடனே மாதிரி உண்மையாக கூடவே இருந்துவிட்டு இப்போ வந்து சொக்கிட்ட போய் நான் எனக்கு தூக்கம் போயிடுச்சுங்க, எனக்கு அது போயிடுச்சுங்க, இது போயிடுச்சுங்கன்னு சொல்கிறது. அப்போ பெண்களோட மனநிலையை நம்ம நிச்சயமாக பார்த்துட்டோம். ஏன் நம்ம போய் பெண்களோட பிரயாணிக்கணும்? நமக்கு பிடிச்சிருந்தா அவங்கள கூட்டிகிட்டு போகிறோம், நம்ம பாட்டு கோவில் போகிறோம், எங்கேயோ வர்றோம், இல்லை நம்ம ஒய்ஃபை கூட்டிகிட்டு போகிறோம், இல்லைன்னா என் பாப்பாவை கூட்டிகிட்டு போகணும். அதுதான் முடிவாக ஆயிடுச்சு ஒழிய இனிமேல் யாரையுமே எங்கேயும் கூட்டு போகக்கூடாது அப்படிங்கிற 100% முடிவாயிட்டேன். இதில் நிறைய எனக்கு பாடங்கள் கற்றுக்கிட்டேன். அப்போ நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பிரயாணப்படும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். பிரயாணப்படும் பொழுது ஒரு பெரிய விஷயம் நடக்கும். நம்ம ஏன் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு நிச்சயமா அப்போ வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒரு நல்ல விஷயம் பண்ணால் நிச்சயமாக 100% 100% நல்லது நடக்கும். ஒரு தவறான விஷயம் பண்ணீங்க அப்படின்னா 100% தவறான விஷயம் நடக்கும். என் கூடவே 9 நாள் இருந்துவிட்டு, என் கூடவே எல்லாமே சாப்பிட்டுட்டு தூங்கிவிட்டு எல்லாமே செஞ்சுட்டு, அவரை எங்கள் ஆளை பார்த்த உடனே அன்னைக்கு வந்து கைலை சார் வந்து இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு. 9 நாள் என் கூட இருந்தப்பெல்லாம் தெரியல. 6 மாதம் ஆச்சு இந்த பிரச்சனை. இந்த பிரச்சனையை இப்போ பேசுகிறாங்க. அப்போ நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் நிச்சயமாக பார்க்கணும். நம்ம நிறைய விஷயங்கள் நமக்கு நிறைய புது புது தகவல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும் universe. என் ஃப்ரெண்டு முந்தா நேற்று ராத்திரி கேட்டதுக்கப்புறம் நான் மூடு பயங்கரமாக அப்செட் ஆகிட்டேன். அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆகா இந்த ஜே டூரிசம் நமக்கு தேவையில்லை, பெரிய தலைவலி பிடிச்ச வியாபாரம். ஏன் நம்மளை வந்து என் ஃப்ரெண்டு வந்து தப்பாக நினைக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா இந்த ஜே டூரிசம் நமக்கு தேவையில்லை சொல்லி ஜே டூரிசம் குரூப் விட்டு வெளியே வந்துட்டேன். ராத்திரி மணி ஒரு 2 இருக்கும். எனக்கு அண்ணனுக்கு பெரிய வாக்குவாதம் வந்துருச்சு. 2 பேரும் அடிச்சுக்காத குறையாயிருச்சு. அப்புறம் உடனே அவங்க அண்ணனும் வெளியே வர்றாங்க, நானும் வெளியே வர்றேன், போயா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இதுதான் உண்மை. நான் எப்பயுமே உண்மையை தான் பேசுவேன். நம்ம வந்து ஒரு எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் அது நமக்கே எதிராக திரும்புது. அப்போ இதுதான் மனிதனோட மனநிலை. நான் உண்மையாக பேசுகிறேன் சார். வாழ்க்கையில் ஒரு இன்னைக்கு ஸ்டேட்டுக்குள்ளே வந்துடுவோம். 11ஆம் தேதி வந்து பௌர்ணமி, 12ஆம் தேதி பௌர்ணமி, இன்னைக்கு 11ஆம் தேதி திருச்சியிலேருந்து ஒரு வண்டி வருது. நிச்சயமாக வர்றவங்க வாங்க, ஒரு கடைசி வாய்ப்பு. 100% வர்றவங்க வாங்க.
என்ன 12ஆம் தேதி அண்ணன் காணியில் இருப்பாங்க சார். நீங்கள் சார் இருக்கீங்க? நான் அண்ணனோட தான் இருக்கேன். நான் உண்மையாக பேசுவேன். அந்த பொய் பேசுகிறது, இந்த சப்ஸ்கிரைபரில் போடுற சொல்கிறது, என் வீடியோ பார்த்து பெரிய லெவலில் ஷேர் பண்ணுங்கிற விஷயம்லாம் கிடையாது. நான் ரொம்ப தெளிவாக இப்போ கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தேன். நானே கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தேன். எனக்கு கொஞ்சம் தொண்டை கட்டிக்கிச்சு, தலைவலி தான் ஜாஸ்தி ஆயிடுச்சு, எக்கோ அடித்ததுனால. ஒரு 30 பேர் வருவாங்க அப்படின்னு நினச்ச இடத்துல வந்தாங்க. நிச்சயமாக அடுத்த கிளாஸ் வந்து சென்னையில் நடக்க போகுது. அது வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட கிளாஸ் வந்து 30ஆம் தேதி நடக்க போகுது. 30, 31, 1, 30, 31, 1 தான் நடக்க போகுது. பார்ப்போம், நல்ல விஷயம் நடக்கட்டும். சார் இன்னைக்கு ஏதாவது வாஸ்துல சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய நண்பர் வந்து சென்னையில் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கால் பண்ணுறாரு. சார் காரை எங்கே சார் நிப்பாட்டணும்? எல்லாருமே இப்போ வீட்டில் வந்து சார் வடகிழக்கு கிழக்கில் காரை நிப்பாட்டுறாங்க சார். அந்த காரை நிப்பாட்டுறதுக்கு கட் பண்ணி போட்டுறாங்க சார். அப்போ வடகிழக்கு கிழக்கு பகுதியில் காரை நிப்பாட்டலாமா சார் அப்படின்னு கேட்டால், உங்கள் வீட்டில் வடகிழக்கு கிழக்கு பகுதியில் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு நல்லா ப்ராடாக திறந்து இருக்கும், வெயிட் எதுவுமே இருக்கக்கூடாது. உங்கள் விஷயத்தை நான் சொல்லித்தரதான். உங்கள் மனை வாங்கும்பொழுது எப்பொழுதுமே சதுரம் செவ்வகம் தான். மனை வாங்குறீங்களா சதுரமாக வாங்குங்க, இல்லை செவ்வகமாக வாங்குங்க. காம்பவுண்ட் உங்கள் வீட்டுக்கு போடுறீங்களா சதுரமாக போடுங்க, செவ்வகமாக போடுங்க. வீடு கட்டுறீங்களா சதுரமாக கட்டுங்க, செவ்வகமாக கட்டுங்க. உங்கள் வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம் தான் சார். அப்போ கார் நிப்பாட்ட போகிற ஷெட்டு போடுறேன் சார், அதுவும் சதுரம் செவ்வகம் தான். ஆனால் உங்களுடைய வீட்டில் தாய் சுவரையும் தந்தை சுவரையும் தொடக்கூடாது சார். இப்போ நீங்கள் வந்து ஆக்சுவலாகவே ஒரு இடத்துல ஒரு பெரிய இடம் வச்சிருக்கேன்னு வச்சுங்க, ஒரு 2 கிலோ 3 கிலோ வச்சுங்க, உங்கள் வீடை கட்டிட்டீங்க. அப்போ கார் ஷெட்டு போடலை, அந்த வீட்டில் வடகிழக்கு பகுதியில் போடவே கூடாது. கார் ஷெட் வைக்கவே கூடாத இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா வடகிழக்கு பகுதி. வடகிழக்கு பகுதியில் கார் ஷெட்டு போட்டு நீங்கள் நிப்பாட்டியிருந்தீங்க அப்படின்னா பாதிப்போடையே இருப்பீங்க. உங்கள் வீட்டில் ஆண்மகன்கள் பாதிப்பாங்க. இல்லை ஃபாரினில் இருப்பார் வீட்டுக்காரு, இல்லைன்னா பையன் வந்து வெளிநாட்டில் இருப்பாப்ல, இல்லைன்னா கிளாஸு போய் ஹாஸ்டலில் தங்கி படிப்பாப்ல, வீட்டுக்குள்ளே வரமாட்டாப்ல. வடகிழக்குங்கிறது தலை சம்பந்தப்பட்ட பகுதி. நான் அதனால தான் சொன்னேன், ஒரு தண்ணியில் ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு பூ போட்டு வச்சா கூடயும் நிச்சயமாக என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வெயிட்டு. அப்போ தண்ணியில் பூ போட்டு வச்சாலும் வெயிட்டுன்னு சொல்கிற இடத்துல வடகிழக்கில் வந்து நீங்கள் பெரிய லெவலில் ஒரு கார் ஷெட்டு போட்டு நிப்பாட்டினீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் மூளை பாதிப்போட, தலையில் பாதிப்போட நிச்சயமாக வாழ்வாங்க. நம்ம ஏன் அந்த மாதிரி கான்செப்டுக்குள்ளே போயிட்டா, அப்போ வடகிழக்கு பகுதியில் கார் ஷெட்டு நிப்பாட்டலாமா, கார் ஷெட்டு போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கார் ஷெட்டு வடகிழக்கு பகுதியில் போடக்கூடாது. நான் உண்மையாலும் நடக்கிற விஷயங்களை, சம்பவங்களை தான் சொல்கிறேன். அப்போ உங்கள் வீட்டில் கார் ஷெட்டு போடும் பொழுது அந்த கார் ஷெட்டு தாய் சுவரையும் தொடக்கூடாது, தந்தை சுவரையும் தொடக்கூடாது. இப்போ கார் ஷெட்டு போட்டீங்க சார், தாய் சுவரையும் தொடல, தந்தை சுவரையும் சொல்லல சார். ஆனால் ரூல் ஒன்று, மேற்கு குறைந்த காலி இடம். இப்போ அந்த கார் ஷெட்டு போட்டாலும் வடக்கில் அதிக காலி இடம் இருக்கணும், கிழக்கில் அதிக காலி இடமா இருக்கணும். இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. அப்போ நீங்கள் கார் ஷெட்டு போடவே கூடாத பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வடகிழக்கு பகுதி. வடகிழக்கு மூலையில் நீங்கள் கார் ஷெட்டு போடுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் மூத்த மகனை இழக்க போறீங்கன்னு அர்த்தம், இல்லை ஆணை காலி பண்ண போறீங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான், சிம்பிளாக சொல்கிறேன் சார். என் வீட்டில் ஆணே இல்லை சார், என் வீட்டில் 3 பெண்ணு சார், என் வீட்டில் 2 பெண்ணு சார் அப்படின்னா மூத்த மருமகன் வரும் பொழுது உங்கள் வீட்டில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நான் யாரையுமே பயமுறுத்தணும் அப்படிங்கிற விஷயம் இல்லை. உங்கள் வீட்டில் வடகிழக்கில் வந்து நீங்கள் பெரிய கார் ஷெட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா அது தவறு. அப்போ கார் ஷெட்டு போடுறீங்க, ஒரு சென்னையில் இருக்கீங்க, ஒரு அரை கிரவுண்டில் இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் 3 கார் இருக்குது, 4 கார் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக கார் நிப்பாட்டிக்கலாம். அதுதான் சரியா ஒழிய ஒரு வீட்டில் வடகிழக்கு மூலையில் நீங்கள் கார் ஷெட் போட்டீங்க அப்படின்னா 100% தவறாக போயிடும். அப்போ நம்ம சின்ன சின்ன விஷயம் நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிறது இல்லாமல் ஆண்டாள் வாச அகாடமியில் வந்து நீங்கள் நிச்சயமாக பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். உங்களுக்கு நல்ல விஷயங்களை நிறைய சொல்லுது. பரிகாரங்கள் பின்னாடி மட்டும் நிச்சயமாக போகாதீங்க. ஒரு பரிகாரம் உங்களை வாழ்க்கையை தொலைச்சி கட்டிவிடும். ஆனால் இல்லை வந்து கல் விற்கிறவனுக்கோ யோகமே ஒழிய உங்களுக்கு என்ன வரும்? பணம் விரயம். அது வந்து நெகட்டிவான விஷயத்தை உருவாக்கும். வாழ்க்கையில சின்ன விஷயம்தான் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், ஏற்றத்தை உருவாக்கும்னு சொல்லிட்டு உங்க வீட்டில் வடகிழக்கு மூலையில் 100% கார் ஷெட்டு அமைக்கக்கூடாது. வடகிழக்கில் இந்த விஷயத்தை மட்டும் நிச்சயமாக செய்யாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உயிர் இல்லாத காரை உங்கள் உயிரோட உள்ள வீட்டில் இணைக்காதீங்க. அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நிச்சயமாக பாதிப்பு பாதிப்பு தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒரு வீடு வாங்குகிறோம், ஒரு இடம் வாங்குகிறோம், ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வந்து ஆண்டாள் வாச அகாடமியில் கற்றுக்குங்க. இப்போ வந்து சென்னையில் நடக்க போகுது. ஆக்சுவலாக சென்னையில் வந்து ஆண்டாள் வாஸ் அகாடமியில் கிளாஸ் நடக்கும் போது அந்த கிளாஸ் வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா money attraction கிளாஸ் வந்து மே 18ஆம் தேதி சூப்பராக தென்காசியில் நடக்க போகுது. செம்மையாக இருக்கும், மேசிவ் ப்ரோக்ராம். ஒரு பணத்தை வந்து நீங்கள் ஈர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பணம் உங்களை ஈர்க்கிறதுக்கு டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்க ஐயா வழி சொல்லி தருவார். அவ்வளோதான். நீங்கள் போய் பணத்தை ஈர்க்க வேணாம், பணம் வந்து நீ உங்களை ஈர்க்கணுங்க. அப்போ யாரை பார்க்கணும்? அந்த கிளாஸுக்கு நிச்சயமாக வரணும். எந்த கிளாஸுக்கு? money attraction கிளாஸ் லெவல் 1. செம்மையாக இருக்கும், மேசிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும் நிச்சயம். அதாவது நம்ம வாழ்க்கையில எதை தின்னா பித்தம் திருங்கிற நிலைமையில இருக்கும் பொழுது நம்ம நிறைய விஷயங்களை ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் பணத்துக்காக. ஆனால் பணத்துக்கு நமக்கு ஒரு பெரிய ஃப்ரீக்குவன்சி வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா money attraction கிளாஸ் லெவல் 1ல் நிச்சயமாக நீங்கள் கற்றுக்கணும். அது மே 18ஆம் தேதி நடக்குது. நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224 73 39 124 200 கால் பண்ணுங்கள். ஒரு பெரிய லெவலில் சூப்பராக பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க அண்ணன். ஆனால் அண்ணன் தன்னுடைய உடல் சொந்த வேலை காரணமாக இந்த இதில் தான் வேலையை நிமித்தம் காரணமாக இருந்தாலும் நம்ம ஆண்டாள் வாஸ் அகாடமிக்காக அவர் கிளாஸ் எடுக்க வர்றார். ஆனால் ஒரு பைசா அவருக்கு கிடையாது. அவர் சொந்த காரில் அவர் சொந்த பெட்ரோலை போட்டுட்டு அவர் சொந்த இடத்துல வந்து உட்கார்ந்து, ஆனால் ஒரு பைசா கிடையாது. அவ்வளவுமே தான். அவரு அந்த ஃபீஸ் போடக்கூடிய ஃபீஸ் அவ்வளவுமே நிச்சயமா ஒரு பெரிய லெவலில் அன்னதானத்தில் நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா நிச்சயமா money attraction கிளாஸ் வாங்க சார். money attraction கிளாஸ் ஒரு பெரிய லெவலில் மாசிவாக இருக்கும் நிச்சயமா. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.